நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்துவை கொலை பண்ணார்ல அந்த ரவுடி, அவருக்கு வந்து ஒரு முடிவு கட்டிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த ரவுடியும் நம்ம எழிலும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து கடைசியில் எழில் வந்து வின் பண்ணிடுறாரு. வின் பண்ணிவிட்டு உன்னை சும்மா விட மாட்டேன்டா, எவ்வளோ தைரியம் இருந்தால் என் என்னோட இந்துவே நீ கொலை பண்ணியிருப்ப, இப்போ பாரு உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு சுற்றி முற்றி பார்க்காரு. ஒரு பெரிய கல் மாதிரி இருக்குது. அந்த கல்லை எடுத்துகிட்டு வந்துட்டு அவர் மேலே போடுறதுக்காக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் வந்து நம்ம சுடர் வந்து வந்துடுறாங்க. சார் சும்மா இருங்க சார், சார் அவசரப்பட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தூரத்துலேருந்து கத்திக்கிட்டே ஓடி வராங்க. ஓடி வந்தோடனே சார் என்ன சார் அவசரப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்களை நம்பி வீட்டில் குழந்தைங்க நாலு பேர் இருக்காங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவனை நான் சும்மா விட மாட்டேன், இவனை தீர்த்து கட்டிட்டு நான் ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல, குழந்தைகள் நீ பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் என்னைய மாதிரி ஆயிரம் கேர்டேக்கர் வருவாங்க சார், ஆனால் அந்த குழந்தைகளுக்கு அப்பான்னு இருக்கிறது நீங்கள் ஒரு ஆள் தான் சார், கண்டிப்பாக வந்து நீங்கள் அவங்கள அதுக்காக வந்து நீங்கள் வெளியில் இருந்தே ஆகணும் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே குழந்தைங்க பாசம் வந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு கல்லை கீழே போட்டு விட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம சுடர் வந்து ஆல்ரெடி வந்து போலீஸ்க்கு வந்து கால் பண்ணியிருக்காங்க. உடனே போலீஸ் வந்துட்டாங்க. வந்தவுடனேயும் நான் தான் சார் கால் பண்ணேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த போலீஸ்காரங்க பிடிச்சிடுறாங்க அந்த ரவுடியை. சார் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இவனை கொண்டு போய் நான் விசாரிக்கிற விதமாக விசாரிக்கேன், கண்டிப்பாக உண்மையை ஒத்துக்குருவான், நான் யாருன்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் எனக்கு தெரிஞ்சு இவன் கண்டிப்பாக கொலை பண்ணியிருக்க மாட்டான், இவனுக்கு பின்னாடி யாரோ ஒரு ஆள் வந்து ஏக்கியிருக்காங்க, காசு கொடுத்தோ ஏதோ ஒன்று சொல்லி இவனை வந்து மைண்ட் வா பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காங்க, அதை மட்டும் கண்டுபிடிங்க, அதுக்கடுத்து நான் வந்து பார்த்துக்கிறேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க சார், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க கூப்பிட்டு போயிடுறாங்க. வீட்டில் வந்து எழில் வந்து பயங்கரமான கோபத்தில் அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. வீடே அமைதியாக இருக்குது. அந்த நேரத்தில் வந்து நம்ம சுடர் வந்து சாரி நம்ம மனம் வந்து வராங்க. என்னாச்சு வீடே அமைதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செல்விக்கிட்ட போய் பே கேட்காங்க. ஏய் செல்வி என்ன வீடு இப்போ அமைதியாக இருக்குது, எழில் வேறு அங்கிட்டு இங்கிட்டும் சுற்றிக்கிட்டே இருக்கானே என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அந்த இந்துவை கொலை பண்ணாங்கல்ல அந்த ரவுடியை வந்து பிடிச்சிட்டாங்களாமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்களுக்கு பயங்கரமாக ஷாக் ஆகிடுது. என்னது பிடிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு விறு விறுன்னு எழில்கிட்ட போகிறாங்க. என்ன எழில் அந்த ரவுடியை பிடிச்சிட்டியாமே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் மனோ அந்த ரவுடியை பிடிச்சிட்டேன், பிடிச்சி அவனை தீர்த்து கட்டியிருப்பேன், கடைசியில் வந்து சுடர் வந்து தடுத்துட்டான். ஆனால் சுடர் சொன்னது நல்லது தான், அவனை யார் கொலை பண்ண சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அவன் உயிரோடு இருந்தால் தானே அவனை விசாரிக்க முடியும், அதனால் வந்து அவனை வந்து போலீஸ்கிட்ட கொடுத்துருக்கேன், அவங்க விசாரித்து உண்மையை சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டவொடனே நம்ம மனோக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருது. ஐயோ போலீஸ்கிட்ட சிக்கிக்கிட்டானா இன்னும் அவங்க வந்து உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்களே, நம்மளோட பிளான் எல்லாம் இதை சொதப்பிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க ஒரு ஒரு இடத்துல. அந்த நேரத்தில் வந்து ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே போலீஸ்காரங்க சொல்கிறாங்க, சார் அவனை எவ்வளவோ விசாரித்தேன், அவன் வந்து உண்மையை ஒத்துக்கவே மாட்டேங்கான், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் நீங்கள் ஒன்றும் ஒன்றும் பயப்படாதீங்க, நான் வந்து விசாரிக்கிற விதமாக விசாரிக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து எழில் சொல்கிறாங்க. விறுவிறுன்னு எழில் வந்து கிளம்புற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து அபி வந்து சொல்கிறாங்க, அப்பா நானும் வரேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ எதுக்கு அங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லைப்பா நான் உங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம சுடரும் சொல்கிறாங்க, ஆமாம் சார் நீங்கள் குழந்தைகளை கூப்பிட்டு போங்க, நீங்கள் வேறு ரொம்ப கோவப்படுறீங்க, அவங்க முகத்தா பார்த்தாலாவது நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. சரி சார் நானும் வாரேன்னு சொல்லிட்டு சுடர் வராங்க. ஐயையோ இவங்கெல்லாம் போகிறத பார்த்தா கண்டுபிடிச்சிருவாங்க போலே, நம்மளும் போவோம் என்ன நடக்குது பார்ப்போம் சொல்லிட்டு பின்னாடியே வந்து நம்ம மனோ கிளம்பி போயிடுறாங்க. நேராக ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. போனோடனே அவன் எங்கே சார் இருக்கான், அவனை சும்மா விட மாட்டேன், என் கையில் அவனை கொடுங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சார் சார் அதெல்லாம் கிடையாது, அவன் அங்கே தான் இருக்கான், நீங்கள் போய் விசாரிங்க, அதுக்கடுத்து பார்த்துக்குருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேரெக்டாக போனோடனே குழந்தைங்க ஃபஸ்ட்டு விசாரிக்கிற மாதிரி காட்டுறாங்க. சுடர் வந்து சொல்கிறாங்க, சார் நீங்கள் எதுவும் பேச வேண்டாம், நீங்கள் வந்து ரொம்ப கோவமாக இருக்கீங்க, நீங்கள் அடித்தாலும் அடிச்சிருவீங்க, அவன் வந்து பிறகு உண்மையை சொல்ல மாட்டான், குழந்தைங்க வந்து பேசட்டும், அதுக்கடுத்து அவன் உண்மையை சொல்கிறானா பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து குழந்தைங்க பேசுகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சார் நான் உங்களுக்கு என்ன துரோகம் பண்ணோம், எங்கள் அம்மா இல்லாமல் நாங்கள் ஒரு நாள் கூட இருக்க மாட்டோம், ஆனால் கடைசியில் எங்கள் அம்மா இல்லாமல் இப்போ காலம் பூரா வந்து எங்களை கஷ்டப்பட வச்சிட்டிங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து அபி சொல்கிறாங்க. அடுத்து வந்து நம்ம கவின் வந்து பேசுகிறாங்க. அங்கிள் நீங்கள் எதுக்கு அங்கிள் இப்படி பண்ணீங்க, எல்லாருமே சொல்கிறாங்க நீங்கள் தான் கொலை பண்ணீங்கன்னு சொல்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து காசை வாங்கிட்டு தான் இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தயவுசெய்து ஏன் அங்கிள் சொன்னீங்க சொல்லுங்கள், உண்மையாகவே வந்து எங்கள் அம்மாவை கொலை பண்ண சொன்னது யார், உங்களுக்கு அந்த உங்களுக்கு மட்டும்தான் அந்த கொலையாளி உண்மையான கொலையாளி யாருன்னு தெரியும், அவங்கள மட்டும் சொல்லுங்கள் அங்கிள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. அதான் குழந்தைங்க இவ்வளோ கேட்குறாங்க, குழந்தைங்க முகத்தில் பார்த்தாவது நீ உண்மையை சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அதை வந்து மனம் மாறிடுறான். அதாவது அப்படிங்கிற மாதிரி சொல்ல வாரம் உடனே மனம் வந்து டேய் என்னடா நீ இவ்வளோ தூரம் குழந்தைங்க வந்து உன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க, உண்மையை சொல்ல மாட்டேடா சொல்கிறா அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க வந்து கண்ணசிச்சிடுறாங்க. தயவுசெய்து உண்மையை சொல்லிடாத அப்படின்னு சொல்லிட்டு கண்ணசிச்சிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவன் அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, எனக்கு அதெல்லாம் யாரும் காசு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். உடனே டக்குன்னு நம்ம எழிலுக்கு வந்து கோவம் வந்துடுது. விறு விறுன்னு போய் அவன் கழுத்தை பிடிச்சி நெரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. போலீஸ்காரங்களாம் வந்து தடுக்காங்க. சார் சார் என்ன சார் நீங்கள் இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இங்கேயே வச்சு அவன் சோழியை முடிச்சிடாதீங்க, என் வே என்னோடய வேலைக்கு வேட்டு வச்சுருவீங்க போலயே அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க போலீஸ்காரங்க தடுத்துடுறாங்க. அடுத்த சீனில் வந்து சார் நாங்கள் நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்து போங்க, கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறோம், அங்கே வந்து பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அதுக்கடுத்து மனோவும் சரி தப்பிச்சோம் பழச்சோன்னு ஆமாம் எழில் வா நம்ம கோர்ட்டில் போய் பார்த்துக்குறோம்னு சொல்லிட்டு அவன் கூப்பிட்டு போயிடுறாங்க. அடுத்து வந்து கோர்ட்டுக்கு அவங்கள அந்த ரவுடி வந்து கூட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து டக்குன்னு ஒரு எஸ்எம்எஸ் வருது அந்த போலீஸ்காருக்கு. அந்த போலீஸ்கார் எஸ்எம்எஸ் வருது. டக்குன்னு அதை எடுத்து பார்த்தா அதில் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து மூணு லட்ச ரூபா ஏறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வருது. யாரா நமக்கு மூணு லட்ச ரூபா ஏற்றுறா, இது மாத கடைசியும் கிடையாது, நமக்கு சம்பளமாக அவ்வளோ கிடையாது, யார் ஏற்றிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கன்ஃபியூஷன்லேயே இருக்கார். அடுத்து ஒரு ஃபோன் வருது. பார்த்தா மனோ ஃபோன் பண்ணுறாங்க. என்ன இன்ஸ்பெக்டர் உங்கள் அக்கௌண்ட்டில் ஒரு மூணு லட்ச ரூபா ஏறி இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அது நீங்கள் தானா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாம் இப்போ ரவுடியை கூட்டு போகிறீங்களே அவனை மட்டும் நீங்கள் தப்பிக்க விடுங்க, இன்னொரு மூணு லட்ச ரூபா உனக்கு நான் தாரேன், உடனே அக்கௌண்ட்டில் ஏற்றுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க உண்மையாவா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம் நீங்கள் மட்டும் அந்த ரவுடியை மட்டும் தப்பிக்க விட்டுருங்க, உங்களுக்கு இன்னொரு மூணு லட்ச ரூபா அக்கௌண்ட்டில் நான் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி மனோ சொல்கிறாங்க. சரி மேடம் முடித்தோடனே நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு வாரத்தில் வண்டி நிப்பாட்டுங்கய்யா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வண்டி நிப்பாட்டுறாங்க. ரெண்டு கான்ஸ்டபிள் என்ன சார் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஏய் இறங்கி ஓடுறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த ரவுடி வந்து ஓட விட்றாங்க. அவன் வந்து தப்பிச்சோம் பழச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ரவுடி ஒரு பக்கம் பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கான். இங்கிட்டு பார்த்தா நம்ம போலீஸ் ஆஃபீஸர் இருக்கார்ல, பாக்கெட்லேருந்து கன் எடுக்காரு. கன் எடுத்துட்டு அவனை குறி வச்சுக்கிட்டே இருக்காரு. அந்த ரவுடியும் ஒருத்தர் ஒரு ஆள் இல்லாத ஏரியா பக்கம் ஓடுற மாதிரி காட்டுறாங்க. அவன் ஒரு பக்கம் ஏறி மறைஞ்சிடறான். இவர் சுடாமே இருக்கார். அங்கிட்டு ஒரு கார் வந்து அந்த ரவுடிக்கு முன்னாடி ஜம்முன்னு வந்து நிற்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.